முடிஞ்சு போயிடும். வாழ்க வளமுடன் யார்கிட்ட சொல்வீங்க? உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிறீங்களா? நம்ம எதுக்க வர்றவங்க கிட்ட சொல்வீங்க. எதுக்க வர்றவங்க உங்க நண்பனா, உங்க எதிரியா, உங்களுக்கு பிடிச்சவரா, பிடிக்காதவரா, வேண்டப்பட்டவரா, வேண்டப்படாதவரா, யார் வந்தாலும் வாழ்க வளமுடன் சொல்லணுமா, சொல்ல வேண்டாமா? சொல்லணும்ல. அப்ப எதிர்க்கே வருபவர் எவராக இருந்தாலும் அவர் நலமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறவன் தான் உயர்ந்த மனிதன். அதை முதல்ல நீங்க இங்க கத்துக்கிட்டீங்க. ரெண்டாவது, வாழ்க வையகம். என் எதிரே இருக்கிற நீ மட்டும் இல்ல, என் கண்ணுக்கே தெரியாத இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லாரும் வாழ்க வையகம்னா மனுஷங்க மட்டுமா, தமிழர்கள் மட்டுமா, இந்தியர்கள் மட்டுமா, எல்லா உயிரினமும் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற புல்லுல இருந்து, பூண்டுல இருந்து, யானையில இருந்து, பூனையில இருந்து, எறும்புல இருந்து, எருமையில இருந்து எல்லாரும் வளமுடன் வாழ வேண்டும் என்று நினைக்கிற ஒரு மிகப்பெரிய பிரபஞ்ச நேயத்தை கற்றுக் கொடுக்கிற இடம் இந்த வேதாத்திரியம் என்பதை நீங்க இந்த சில நாட்கள்லயே கத்துக்கிட்டீங்க. இந்த ரெண்டு வார்த்தை உங்க வாழ்க்கைக்கு போதும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த ரெண்டையும் நீங்க திரும்ப திரும்ப சொல்லும் போது உங்களுக்குள்ளே ஏற்படுகிற நேர்மறை எண்ண அலைகள் உங்களுக்கு எதிரியே இல்லாம பண்ணிடும். யாரும் பார்த்தாலும் உங்களுக்கு நண்பராக, பிடித்தவராக மாறக்கூடிய ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ இந்த ரெண்டு வார்த்தையும் கொடுக்கும். அதனால வாழ்க்கையில நீங்க இங்க இருந்து எடுத்துட்டு போக வேண்டிய ரெண்டு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க கைகள்ல தூக்கி பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று உங்கள்கிட்ட ரொம்ப அன்போடையும் ரொம்ப பணிவோடையும் கேட்டுக்கொள்கிறேன். ஏன் பெரிய விஷயங்களை எல்லாம் சின்ன பிள்ளைங்களான சின்ன பசங்கள்லாம் கிடையாது. உங்களுக்குள்ள இருக்கிற ஆற்றல் உங்களால இப்ப உணர முடியாது. நீங்க பெரியவங்களான உடனே தான் தெரியும், ஓ அப்ப நம்ம கத்துக்கிட்டதான் இன்னைக்கு இவ்வளவு நல்லா இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு. பிகாசோ அப்படின்னு ஒரு சின்ன பையன் இருந்தார். மொத மொத அவர்கிட்ட ஒரு பென்சிலை கொடுத்து எழுத சொல்றாங்க. அவர் எழுதின முதல் வார்த்தை பென்சில் தான். அந்த பென்சில் தான் பிற்காலத்தில் அவர் வாழ்க்கையாகவே மாறியது. உலகத்தின் மிகச்சிறந்த ஓவியர் என்று இன்றைக்கு வரலாற்றில் பதியப்பட்ட பெயர் பிகாசோ.